Hi friends, நான் Lakshmi. Welcome back to my channel. இன்றைக்கி சிம்பிளான பீட்ரூட் கேரட் poriyal தான் பார்க்க போகிறோம். இந்த சுவையான பீட்ரூட் கேரட் பொரியலை எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நான் வந்து குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்னதாக அரிஞ்சிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போல் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு நீங்கள் பொடிசாக அரிஞ்சு வச்ச பீட்ரூட் கேரட்டை வந்து சேர்த்துடலாம். நான் இதுக்கு வந்து சிக்கன் 65 மசாலா வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் அது இல்லைன்னா மிளகாய்த்தூளும் கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு 6 விசில் வச்சு எடுத்தோம்னா poriyal தயார். நிறைய பேர்த்துக்கு பீட்ரூட் ஸ்மெல்லே பிடிக்காது. யாராக இருக்கலாம் beetroot poriyal பிடிக்காதுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா poriyal ரெடி ஆயிடுச்சு. 6 விசிலுக்கு அப்புறமா அதில் தேங்காய் துருவலை தூவிட்டு நல்லா கிளறிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். சூப்பரான beetroot poriyal வந்து தயாராகிருச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. அதுபோல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேரை போய் சேரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.